அகிலம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சவுதி அரேபியாவில் ஹஜ் புனித யாத்திரை மேற்கொண்டவர்களில் 1300க்கும் அதிகமானோர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இந்த சம்பவம் எப்படி நடந்தது, எங்கு தவறு நடந்தது என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹஜ் புனித பயணம் என்பது ஒவ்வொரு இஸ்லாமியரின் கடமையாக இருக்கிறது. வாழ்நாளில் ஒரு முறையாவது ஹஜ் பயணம் மேற்கொண்டு விட வேண்டும் என்பதை இஸ்லாமியர்கள் தங்கள் வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டும் ஹஜ் புனித யாத்திரையில் உலகம் முழுவதும் இருந்து ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கெடுத்திருந்தனர். ஆனால் இந்த முறை சவுதியில் வெயில் அதிகமாக இருந்ததால் புனித பயணத்திற்கு வந்த யாத்திரிகள் சிலர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் இந்த சோக நிகழ்வுக்கான காரணங்களை சவுதி அதிகாரிகள் விளக்கியுள்ளனர். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்பவர்களுக்கு என விசா வழங்கப்படும். இந்த ஆண்டு 18 லட்சம் பேருக்கு இந்த விசா வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த 18 லட்சம் பேருக்கும் தங்குவதற்கான இடம், பயணிப்பதற்கான குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்து, உணவு, மருத்துவ உதவியாளர்கள் என அனைத்து ஏற்பாடுகளையும் ஹஜ் பயணக்குழு செய்திருக்கிறது. இதற்காக பயணம் மேற்கொள்பவர்கள் 2.5 லட்சம் ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டும். ஆனால் இப்படி கட்டணம் செலுத்த முடியாதவர்கள் குறைந்த கட்டணத்தில் ஹஜ் பயணம் என்கிற போலியான விளம்பரங்களை நம்பி போலி ஏஜெண்டுகள் மூலம் சவுதிக்கு வருகின்றனர். இவர்களிடம் சுற்றுலா விசாதான் இருக்கும். ஆனால் ஹஜ் பயணத்தில் பங்கேற்றிருப்பார்கள். இவர்களுக்கு உணவு, உடை, போக்குவரத்து, இருப்பிடம் என எந்த வசதியும் கிடைக்காது. ஏஜெண்டுகள் பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றி விடுவார்கள். இதனால் பலர் கடும் சிரமத்திற்கு உள்ளாகுகின்றார்கள். எனவே ஹஜ் பயணத்திற்கு வந்தவர்கள் நடந்தே பயணத்தை பாலைவனத்தில் கொளுத்தும் வெயிலில் மேற்கொள்கின்றார்கள். இந்த ஆண்டு ஹஜ் பயணத்தில் 20 லட்சம் பேர் பங்கேற்றிருந்தனர். அதாவது அனுமதிக்கப்பட்டவர்களை விட 2 லட்சம் பேர் கூடுதலாக வந்திருக்கின்றார்கள். அப்படி வந்தவர்களில் 1301 பேர் உயிரிழந்தனர். இதில் 83% பேர் முறையான விசா பெறாதவர்களாவர். இதனை சவுதியின் சுகாதார அமைச்சர் பஹத் பின் அப்துல் ரஹ்மான் உறுதி செய்திருக்கிறார். சவுதியில் கடந்த சில நாட்களாக 51 டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெயில் பதிவாகி இருந்தது. இப்படியாக அதிகப்படியான வெயில் மற்றும் வெப்ப அலை காரணமாக யாத்ரீகர்கள் காலை 11 முதல் மதியம் 3 மணி பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தனர். எனவே பயணிகள் அவர்களுக்கு என ஒதுக்கப்பட்ட தங்குமிடங்களில் ஓய்வெடுத்துக் கொண்டு மாலை பயணத்தை தொடர்ந்தனர். ஆனால் முறையான விசா பெறாதவர்கள் இப்படி தங்க முடியாமல் வெயிலில் தவித்தனர். ஜோர்டான், எகிப்து மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளில் இருந்துதான் அதிக அளவில் முறையான அனுமதி இல்லாமல் பயணிகள் வருகின்றனர். இதில் சிலர் இந்தியர்களும் பாகிஸ்தானியர்களும் கூட இருக்கின்றனர் என்று ஹஜ் பயணக்குழு கூறியுள்ளது. இப்படியான பயணங்கள் தவிர்க்கப்படும் வரை உயிரிழப்புகளை தவிர்க்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஹஜ் பயணத்தின் போது இப்படியான உயிரிழப்புகள் ஏற்படுவது இது முதல் முறையல்ல. இதற்கு முன்னரும் கூட உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. 1990, 1994, 1998 மற்றும் 2003 ஆண்டுகளில் தொற்று நோய்கள் காரணமாகவும் பயணிகள் தங்கியிருந்த குடிசைகள் தீப்பிடித்ததன் மூலமாகவும் நெரிசல் காரணமாகவும் உயிர் பலிகள் ஏற்பட்டிருக்கின்றன என்று அந்த நாட்டு அதிகாரிகள் கூறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.